நம்ம அனிருத் வந்து சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. பொதுவாக இப்போல்லாம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அதுக்கு அனிருத் என்ன சொல்லியிருக்காரு, எத்தனை கப்பு போட்டிருக்காரு, எத்தனை ஃபயர் எமோஜி விட்டுருக்காரு அப்படிங்கிறத வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. அது வந்து லாஸ்ட்டாக ஒரு படத்துக்கு போட்டார், அது ரொம்ப நெகட்டிவாக போயிடுச்சு, இவருக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிறத அவரே தான் சொல்கிறாரு. அதிலேருந்து அந்த மாதிரி ட்வீட் போடுறதை நான் விட்டுட்டேன் அப்படின்னு அனிருத் வந்து சொல்லியிருக்காரு. அது எந்த படத்துக்கு அப்படின்னா அவர் கடைசியாக விஜய் அவர்கள் நடித்த லியோ படத்துக்கு போட்டிருந்தார். லியோ படத்துக்கும் கப்பு ஃபயர் எமோஜிலாம் போட்டிருந்தார். ஆனால் லியோ படம் வந்து பயங்கரமான ஒரு நெகட்டிவ் விமர்சனங்களை சம்பாதிச்சுது. அதுவும் செகண்ட் ஹாஃப்லாம் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பயங்கரமாக கழுவி ஊற்றிருந்தாங்க. ஸோ அதிலேருந்து அந்த மாதிரி பண்ணுறதை விட்டுட்டேன் அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்லியிருக்காரு அனிருத். அதனால தான் கூலி படத்துக்கு வீடியோவிலேயே சொல்லிடுறேன், பத்து கப்பு பத்து ஃபயர் உறுதி, ஆனால் ட்வீட் போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அனிருத் வந்து சொல்லியிருக்காரு.